முதலீடு பண்ணுவதில் குழப்பமா இருக்கா? பங்குகள் அல்லது மியூச்சுவல் ஃபண்டுகளா? எது சரியானது? முதலில் பங்குகளை பற்றி பார்ப்போம். ஒரு பங்கை வாங்கும்போது நீங்கள் ஒரு குறிப்பிட்ட கம்பெனியின் ஒரு சிறிய பகுதியை சொந்தமாக்கிக் கொள்கிறீர்கள். இதில் அதிக ரிஸ்க், அதிக வருமானம். அந்த கம்பெனி நல்லா பண்ணினா நீங்க லாபம் பார்ப்பீங்க, கஷ்டப்பட்டால் உங்கள் முதலீடும் இறங்கும். நீங்க தான் ஆராய்ச்சி பண்ணணும். அடுத்தது மியூச்சுவல் ஃபண்டுகள். இதை ஒரு நிபுணரால் நிர்வகிக்கப்படும் முதலீடுகளின் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பணம் பல முதலீட்டாளர்களோடு சேர்ந்து பல பங்குகள் மற்றும் பத்திரங்களை வாங்கும். இந்த பல்வகைப்படுத்தல் உங்க ரிஸ்கை குறைக்கும். கூடவே நிபுணர்கள் எல்லா வேலையையும் பார்த்துக் கொள்வார்கள். இதற்கு சிறிய கட்டணம் கட்டினாலும் பரந்த வாய்ப்பு கிடைக்கும். அப்ப பங்குகள் அதிக ரிஸ்க், நேரடி கட்டுப்பாடு, ஆராய்ச்சிக்கு நேரம் உள்ளவர்களுக்கு. மியூச்சுவல் ஃபண்டுகள் ஆரம்ப நிலையாளர்கள், பல்வகைப்படுத்தல் மற்றும் நிபுணர்களின் சேவை விரும்புபவர்களுக்கு. உங்க இலக்குக்கு எது சரியோ அதை தேர்ந்தெடுங்கள். இரண்டுமே செல்வத்தை உருவாக்கும். மேலும் தெரிந்து கொண்டு புத்திசாலித்தனமாக முதலீடு செய்யுங்கள்.